பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், கேடகமும் துருகமும் பலனவரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆண்டவருடைய கரம் சர்வலோகத்தையும் உண்டாக்கின அந்த சிருஷ்டிகருடைய கரம், அவருடைய கரத்தில் சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய தேவன் தம்முடைய சத்துவத்தினாலும் வல்லமையினாலும் எவரையும் அவர் மேன்மைப்படுத்த முடியும், பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். ஆகவே இந்த காலை வேளையிலே அவருடைய கரம் நம்மேல் வைக்கப்படும் பொழுது நாம் மேன்மை அடைவோம். நம்மை அவர் தம்முடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்கும் பொழுது இந்த காலை வேளையிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்மை பலப்படுத்தும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்மை மேன்மைப்படுத்தும். ஆகவே இந்த காலை வேளையிலே அந்த ஆசீர்வாதத்தை நாம் ஆண்டவரிடத்திலே அவருடைய கரத்தினாலே நாம் பெற்றுக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களினின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்களை ஆண்டவர் எப்படி தப்புவித்து ரட்சிக்கிறாராம்? அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஜனங்களிடத்திலிருந்து அவர் தம்முடைய வலது கரத்தினால் தப்புவிக்கிறார். தப்புவித்து ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார், விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். அவர் எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த உண்மையுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவன், அவருடைய கரத்தினால் ஆகும். காரணம், அவருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது. ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், உம்மை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கையிலிருந்து உம்முடைய வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நமக்கு எதிராக எழும்புகிற கூட்டங்களை பார்த்து நாம் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு எதிராக எழும்பி பலத்த கரத்தோடு வருகிறவர்களை பார்த்து நாம் ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். நாம் கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுவோம். அவரை முழுமையுமாய் நம்புவோம். அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் என்னை விடுவிப்பார். சத்துருக்களின் கையினின்று என்னை விடுதலை பண்ணி ரட்சிக்கிறவர் அவர்தான். அவரே அதை செய்வார் என்று நாம் தைரியமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய கரத்தினாலே நம்மை தப்புவித்து ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுவித்து ரட்சித்து உயர்த்தி மேன்மைப்படுத்த போகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சோர்ந்து போகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலன் கொடுக்கிற தேவன். அவருடைய சத்துவத்தினாலே வல்லமையினாலே இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறார். எந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள்? ஒருவேளை உங்களுக்கு எதிராக எழும்பின ஒரு பெரிய சேனையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம் இந்த காலை வேளையில. இல்லாவிட்டால் யாரோ ஒருவருடைய பயமுறுத்துகிற வார்த்தைகளை கேட்டு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அப்படித்தான் வேதத்திலே பயமுறுத்துகிற வார்த்தையை கேட்டு எலியா சோர்ந்து போய்விட்டான். சூறை செடியின் கீழே உட்கார்ந்து, போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னான். ஆனால் ஆண்டவர் அவனை மறுபடியும் பலப்படுத்தி அவனை மேன்மைப்படுத்தி அவனுக்கு மேன்மையான உன்னத ஊழியங்களை கொடுத்தார். அவனை மேன்மைப்படுத்தினார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை எலியாவை போல நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நான் ஏன் உலகத்திலே வாழ வேண்டாம், நான் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த எலியாவை போல போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஒருவேளை நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உனக்கு பலன் கொடுக்கிறார். உன்னுடைய சத்துவம் இல்லாத சூழ்நிலை ஆண்டவர் பார்த்து இன்றைக்கு அவருடைய கரத்தை நீட்டி உனக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார், உன்னை பலப்படுத்துகிறார். சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று தாவீது எழுதுகிறார். என் மேன்மையை இன்னும் நீர் பெருக பண்ணுவீர், இன்னும் மேன்மை அடையச் செய்வீர், என்னை மறுபடியும் தேற்றி பலப்படுத்துவீர் என்று தாவீது எழுதுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லை, என்னை கவனிப்பதற்கு யாருமே இல்லை என்று சோர்ந்து போயிருக்கிற உன்னை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணுவேன் என்று. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய வலது கரத்தினாலே சத்துருக்களுக்கு விலக்கி நம்மை தப்புவிக்கிறார். மாத்திரமல்ல, அவருடைய வலது கரம் நம்மை தாங்குகிறது. இந்த காலை வேளையிலே நான் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் சோர்ந்து போகாமல் கர்த்தரை மாத்திரம் நம்புவோம், முழுமையுமாய் அவரை பற்றி கொள்ளுவோம். நிச்சயமாக நம்மை பலப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையிலே சத்துவத்தை பலனை இழந்து போய் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு பலப்படுத்தி சத்துவத்தையும் வல்லமையும் பெருக பண்ணி அவர்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதி. நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.